ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எந்த ரூபத்தில் பார்த்தாலும் நீ யாரை நம்பி வந்தாயோ அவர்களால் உனக்கு புண்ணியம் இல்லை. அதை நினைத்து நினைத்து மிகவும் வேதனையில் இருக்கிறாய். எந்த சூழ்நிலையில் நாம் இவர்களோடு வந்தோமோ, இவர்களை நாடி வந்தோமோ, எந்த நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார் என்ற எண்ணத்தில் வந்தோமோ, இன்று அது பொய்யாகி போய்விட்டதே என்று மிகவும் வேதனையில் இருக்கிறாய். என்ன செய்வது என்று, யாரிடம் சொல்வது என்று கூட தெரியாத ஒரு நிலை. ஒரு எப்படி சொல்வது என்றால், இந்த வாராகி உனக்கு அனைத்து தைரியங்களையும் தந்துதான் இதை உனக்கு நல்லதை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய நிலை அப்படி. எப்படி ஒரு மண் குதிரையை நம்பி இறங்கினால் நீருக்குள் அது கரைந்து போகுமோ, அப்படிதான் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். மண் குதிரை என்று தெரியாமல் பலம் வாய்ந்தவர்கள் என்று நினைத்து உன் வாழ்க்கையை சிதைத்து விட்டாய். எப்பொழுதுமே கண் பார்ப்பது எல்லாம் உண்மை என்று நினைத்துவிடக் கூடாது. அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது உண்மையா, அதனால் நமக்கு பலன் இருக்கிறதா, இல்லை அவர்களால் நமக்கு ஆபத்து வருமா, அல்லது நமக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அவர்கள் காப்பாற்ற வருவார்களா என்றெல்லாம் யோசிக்க வேண்டும். கடைசி வரை இந்த உறவு வருமா அல்லது இடையில் விட்டு செல்லும் உறவா என்று கணித்து பார்க்க வேண்டும், உற்று கவனிக்க வேண்டும். ஏதோ நமக்கு தெரிந்ததுதான் என்று முடிவெடுத்து விடக்கூடாது. அதன் விளைவுதான் இன்று உனது வாழ்க்கை. நிச்சயமாக உனது வாழ்க்கையை சரி செய்து உனது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்கிறேன். ஆனாலும் இன்று உனது வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது உனக்கு என்ன சொல்வது என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நீ அப்படி ஒரு காலகட்டத்தில் உனது வாழ்க்கையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே, உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி உன்னை கவனிக்க ஆரம்பித்து விட்டேன். பிறகு உனக்கு பயம் தேவை கிடையாது. இருந்தாலும் எந்த ரூபத்திலாவது உனக்கு நீ யாரை நாடி வந்தாயோ அவர் மூலம் உனக்கு நல்லது நடக்கும் என்று போராடி கொண்டிருக்கிறாய். போராட்டத்தோடு தவிப்பும் அதிகமாக இருக்கிறது. இப்படி செய்தால் இது மாறிவிடுமா, இதை பண்ணினால் இப்படி மாறிவிடுமா, எந்த இறைவன் வந்து நம்மை காப்பாற்றுவான் என்றெல்லாம் நீ உன் வாழ்க்கையின் மனதுக்குள் புலம்பும் குழப்பமானது அப்படி ஒரு சிந்தனையை உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நம்மை யாராவது வந்து காப்பாற்றிவிட மாட்டார்களா, அவர்கள் மூலம் நமக்கு விடிமோட்சம் கிடைத்து விடாதா என்றெல்லாம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். எந்த நிலையிலும் உனது மனதுக்குள் இருக்கும் கவலைகளை சொல்லவும் முடியாமல் இருக்கிறாய்.
இதையெல்லாம் அறிந்துதான் வந்திருக்கிறேன் இந்த வாராகி. நிச்சயமாக உனக்கு நல்லது நடத்தி வைப்பேன். உன் வாழ்க்கையை மாற்றுவேன். நீ யாரை நினைத்து வந்தாயோ அவர்களால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்று தெரிந்தும் உன் வாழ்க்கை சிதைந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு வாழ்க்கை வேண்டா வெறுப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நல்லது தருவதாக நான் அமைத்து தருகிறேன். இந்த வாராகியை நம்பு. உனது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன உனக்கு வேண்டுமோ அனைத்தையும் இந்த வாராகி செய்து தருகிறேன். கவலைப்படாதே. உன்னுடைய நிலை எனக்கு புரிகிறது. நீ எதையெல்லாம் உண்மை என்று நினைத்தாயோ அது அனைத்துமே பொய்யாகி போய்விட்டது. அதுதான் இப்பொழுது உனது வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது. எதையெல்லாம் நினைத்து வந்தாய், ஜெயித்து காட்டுவோம் என்று சவால் விட்டு வந்தாய். ஆனால் நீ ஒவ்வொரு படியாக தோற்று கொண்டிருக்கிறாய். முதலில் தெரிந்து கொள், ஒரு இடத்திலிருந்து வந்துவிட்டால் பிறகு நாம் படிப்படியாக ஏறதான் வேண்டும். ஆனால் நீயோ படிப்படியாக இறங்கிக் கொண்டிருக்கிறாய். உனக்கு அது தெரிகிறது. இருந்தாலும் அதை எப்படி மாற்றி அமைப்பது என்று உனக்கு புரியவில்லை. ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாய், தவித்து கொண்டிருக்கிறாய். அம்மா, நீ கவலைப்படாதே. உனக்கு வாராகி வந்துவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றுவேன். சப்த கன்னிகளாக இருக்கும் இந்த வாராகி உனக்கு நிச்சயமாக நல்லது செய்வேன். எந்த தெய்வமாக இருந்தாலும் அவர்கள் எந்த குழந்தையும் கைவிடுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் சப்த கன்னியாக வந்திருக்கிறேன். அப்போ உனது வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பக்கம் திரும்பினாலும் நாங்கள் சப்த கன்னிகளாக நின்று உன்னை அரவணைத்து பாதுகாப்போடு காப்பாற்றுவேன். நீ கலங்கி நிற்கும் இந்த கலக்கமானது மிக விரைவிலேயே முடிந்துவிடும். இந்த கலக்கத்திலிருந்து நீ சீக்கிரமாகவே வெளியே வந்து விடுவாய். நான் உனக்கு சொல்கிறேன், நல்ல விதமாக உன் வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பவனை நம்பி நீ ஏமாந்தது போதும். உனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி மாற்றி அமைத்துக்கொள். எப்பொழுதுமே தீய வழியில் மட்டும் சென்று விடாதே. நேர்மையாக நல்ல பழக்க வழக்கங்களோடு வாழ கற்றுக்கொள். பிறகு யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் இடம் தராதே. உனக்கு நீயே ஆபத்தை தேடிக்கொள்ளாதே. உனக்கு ஒரு பாதுகாப்பாக நீயே உனக்குள் வைத்துக்கொள். உனக்கு நீ பாதுகாப்பு தரவில்லை என்றால் யாருமே தர முடியாது. அதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நீயே பாதுகாப்பாக இருப்பது போல் இருந்து கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை தைரியமாக உனது வாழ்க்கையை மாற்றி அமைத்து தருவதற்கு இந்த வாராகி வந்துவிட்டேன். தக்க தருணத்தில் வந்திருக்கிறேன். உனக்கு கை கொடுக்க வேண்டிய நேரமே இதுதான். உன்னை கட்டி அரவணைக்க வேண்டிய நேரமே இதுதான். இந்த வாராகி அனைத்தையும் புரிந்துதான் வந்துள்ளேன். நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். தாயே என்று நீ கதறிய உடனே தவித்து வந்திருக்கும் இந்த தாய் உன்னை சிறிது கூட கலங்க விட மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு என்ன வழியோ அதை செய்து தருகிறேன். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருந்து அமைதியாக இரு. அழுது மனதை போட்டு குழப்பிக்கொண்டு உன் வாழ்க்கையையும் உடல் ரீதியாக உன்னை படுத்திக் கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதுகாக்கும் எண்ணத்தை மட்டும் கைவிட்டு விடாதே. உனக்கு நீயே பாதுகாப்பாகவும் நல்ல உற்ற தோழியாகவும் இருந்து கொள். உன் பக்கத்தில் நான் இருந்து காப்பாற்றுகிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன். அதனால் என்னுடன் பேசு. என்னோடு வாழ்வதற்கு நீ தயங்க வேண்டாம். இந்த வாராகி நிச்சயமாக உனது வாழ்க்கையை மாற்றி சிறப்பானதாக ஆக்கித் தருவேன். கவலைப்படாதே. நடந்தவைகளை நினைத்து வருத்தப்படாதே. மிகவும் வருத்தத்தக்கதுக்குரியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. எப்படியெல்லாம் கனவுகளோடு வெளியே வந்தாயோ உன்னுடைய கனவுகள் எல்லாம் பொசுக்கி நசுக்கி போடப்பட்டுள்ளது. உன்னை யார் காப்பாற்றுவார்கள் என்று இன்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த சூழ்நிலையில் உனது வாழ்க்கை அமைந்து விட்டது. அதனால் மிகவும் வருத்தத்தோடு இருக்கிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே. உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன வழியோ அதையெல்லாம் செய்து உனது வாழ்க்கையை மேன்மேலும் உயர்த்துகிறேன். உனது பொருளாதாரத்தையும் உயர்த்துகிறேன். நீ பட்ட துன்பங்கள் அனைத்திற்கும் நான் முடிவு கட்டுகிறேன். இந்த வாராகியை நம்பு. நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கை உயர்வை நிச்சயம் தரத்தில் உயர்த்தி காட்டுவேன். கவலைப்படாதே, கலங்காதே, அழுவாதே. நான் இருக்கிறேன். நீ தைரியமாக இரு. எந்த சூழ்நிலையிலும் எந்த தவறும் உனக்கு நடந்து விடாது. அதனால் உனக்கு தைரியம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நீ தனியாக இருக்கிறோம் என்று சிறிது கூட யோசிக்காதே. உன்னுடன் நான் இருக்கிறேன். இந்த வாராகி சப்த கன்னிகளோடு வந்திருக்கிறேன். அதனால் உனக்கு நல்லது நடக்கும். உன்னை பாதுகாப்பாக நான் வைத்துக் கொள்வேன். நிச்சயமாக நம்பு. தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நடந்தவைகளை மறக்கவே முடியாது. இருந்தாலும் அதை மறந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள முயற்சி செய். உனக்கு உறுதுணையாக இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை என்றுமே மறந்து விடாதே. நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கு. உனக்கு ஒவ்வொரு செயலிலும் இனி முன்னேற்றம்தான். ஒவ்வொரு காரியங்களும் முன்னேற்றம்தான். உனக்கு இனிமேல் எந்த தாழ்வும் வந்துவிடாது. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக முன்னேறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை தரம் உயரப் போகிறது. கவலைப்படாதே. தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.